வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குது. இது வந்து நம்ம ஈனாவிளக்கு டு சுரண்ட ரோடு. இந்த ரோட்டு மேலே ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு கீழேயே மேலேயே இருக்குது வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் பத்து வருஷம் பழைய பில்டிங், ஃபஸ்ட் ஃப்ளோரில் அஞ்சு வருஷம் பழைய பில்டிங். வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ரெண்டு ஃபேமிலி குடியிருந்துக்கலாம் அல்லது ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, தாமிரபரணி தண்ணி, ஆற்று தண்ணி, அது போக பக்கத்தில் உள்ள குளத்து தண்ணி அடிக்கிறாங்க. மூணு தண்ணி இருக்குது. தண்ணிக்கு பிரச்சனையே இல்லாத ஏரியா. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு சிம்பிளாக ஒரு ஹால், அதுக்கு அடுத்து ஒரு பெட்ரூம், அதுக்கு அடுத்து கிச்சன், அதுக்கப்புறம் பாத்ரூம் இருக்குது. ரீசனபிளான ப்ரைஸில் லோஸ்ட் ப்ரைஸில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட்டு மேலே வந்துருக்கு. ஃப்யூச்சரில் நீங்கள் இதை கடையாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹோட்டல் மாதிரி ரன் பண்ணிக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் சொந்தமாக குடியிருந்துக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் கடையாக கூட ரன் பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. சூப்பரான இடம். நம்ம தென்காசி to சுரண்ட ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட சைஸ் பத்துக்கு நாற்பத்தெட்டுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பாத்ரூம், ரெண்டு ஃபேமிலி மிடில் கிளாஸ் ஃபேமிலி குடியிருந்துக்கலாம். ரீசனபிளான ப்ரைஸில் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கீழே சொந்தமாக இருந்துட்டு மாடியில் ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வீட்டுக்கு வெளியிலே மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆய்க்குடி பேரூராட்சி பெரிய ஊர், தென்காசியிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. அமர் சிவா சங்கம், நிறையா முக்கியமான விஷயங்கள் ஆய்க்குடியில் இருக்குது. தென்காசி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது மெடிக்கல் காலேஜ் இந்த ஆய்க்குடி பக்கத்தில் தான் வர்றதா சொல்லியிருக்காங்க. ஒரு சூப்பரான ஏரியா அது. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே பக்கத்தில் தான் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். ஹோட்டல் மாதிரி ரன் பண்ணிக்கலாம், ஷோரூம் கடை இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள வீடு அஞ்சு வருஷம் பழைய வீடு. ஒரு பெரிய ஹால், அதுக்கு அடுத்து ஒரு பெட்ரூம் மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லே பூஜை ரூம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது அஞ்சு வருஷம் தான் பழைய வீடு. ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீடு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். நல்ல ரேட்டுக்கு நீங்களே பேசி பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரலாம். லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பாத்ரூம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஏர் வென்டிலேஷனுக்காக பாத்ரூம் நிறைய மேலே ஒரு ஓப்பன் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல இடம் நம்ம ஆய்க்குடியில் இருக்குது. ஆய்க்குடியில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. வீடு கேட்டவங்களுக்காக இந்த இடம் பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம், வாங்கி வைங்க. Thank you thank you for வாட்சிங்.